வணக்கம், தேசம் செய்திகளுக்காக நான் உங்கள் ரேவதி குணாலன்.
புத்ராஜெயாவில் நடைபெற்ற தேசிய தின கொண்டாட்டம் மலேசியர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு. சிறந்த ஏற்பாடுகளை செய்த அமைச்சர் ஃபாமி ஃபட்சலுக்கு பாராட்டு. நாட்டின் அறுபத்தி ஏழாவது சுதந்திர தின கொண்டாட்டம் புத்ராஜெயாவில் மிகவும் கோலாகலமாக நடைபெற்ற நிலையில் தகவல் தொடர்பு அமைச்சர் ஃபாமி ஃபட்சல் சிறந்த ஏற்பாடுகளை செய்துள்ளதாக மக்கள் பலரும் பாராட்டு தெரிவித்துள்ளனர். இந்த தேசிய தின கொண்டாட்டம் மலேசியர்கள் மனதை கவர்ந்திருந்தது என்பது இங்கு குழுமியிருந்த கிட்டத்தட்ட ஒரு லட்சம் மலேசியர்கள் சான்றாகும். மேலும் சுதந்திர தினம் மற்றும் மலேசிய தின ஏற்பாட்டு குழு இதனை உறுதிப்படுத்தியுள்ளது. நாட்டின் அறுபத்தி ஏழாவது தேசிய தின கொண்டாட்டம் டத்தாரான் புத்ராஜெயாவில் மிகவும் விமர்சையாக நடைபெற்றது. மாட்சிமை தங்கிய மாமன்னர் சுல்தான் இப்ராஹிம் சுல்தான் இஸ்காண்டர் இந்த கொண்டாட்டத்தில் தலைமையேற்று சிறப்பு செய்தார். மேலும் பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம், அமைச்சர்கள், துணை அமைச்சர்கள், தூதர்கள், உயர் அரசு பணியாளர்கள் என பலரும் தேசிய தின கொண்டாட்ட அணிவகுப்பு நிகழ்வில் கலந்து கொண்டனர். இந்த ஆண்டு நடைபெற்ற அணிவகுப்பில் கிட்டத்தட்ட பதினேழாயிரம் பேர் கலந்து கொண்டனர். இவர்களின் அணிவகுப்பு மக்களை பெரிதும் கவர்ந்திருந்தது. புத்ராஜெயாவில் நடைபெற்ற இந்த தேசிய தின கொண்டாட்டம் மலேசியர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு பெறுவதற்கு சிறந்த ஏற்பாடுகளை செய்த அமைச்சர் ஃபாமி ஃபட்சலுக்கு மக்கள் பலரும் பாராட்டு தெரிவித்துள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைகின்றன. உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ரேவதி குணாலன். மேலும் பல அண்மை செய்திகளை தெரிந்து கொள்ள Desam T V Malaysia YouTube, TikTok மற்றும் இதர சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். நன்றி.